ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கள்? எல்லாரும் சுகமாக இருப்பீர்கள் என்று சொல்லி நினைக்கிறேன். நான் இன்றைக்கு ஓட்ஸில் புட்டை விற்க போகிறேன். காஃபா ஃப்ளாக்கன் என்று சொல்லுவினம் டொச்சில். இதில் எப்படி புட்டா விற்கலாம்னு சொல்லி பார்ப்போம் வாங்கோ. இது 500 கிராம் ஓட்ஸ். இதை நான் கொஞ்சம் சூடாக்கிட்டு எடுத்திருக்கிறேன், கொஞ்சம் வறுத்து எடுத்திருக்கிறேன். கன நேரம் வறுக்கக்கூடாது, சாடியாக ஒரு அதுண்ட வாசம் வரும் வறுக்கிக்க ஒரு 4-5 நிமிஷம் வறுத்தெடுத்தால் காணும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு கலக்கிறேன். உப்பை போட்டுட்டு நல்லா கலந்து விட வேணும். இப்போ நான் காட்டுறேன் எந்த பேக்கெட் நான் எடுத்தேன் நான் பாருங்க. இந்த ஓட்ஸ் தான் நான் எடுத்தேன். நான் நல்லா சாஃப்டாக இருக்கும் இது. இப்போ தண்ணி சுட வச்சுருந்தேன் நான் கேத்தில் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியாக விட்டு குழைக்கிறேன். முதல்ல அகப்பேண்ட பின்பக்கத்தால் சுடு தண்ணி தானே, உடனே கை வச்சு குழைக்க இயலாது. அகப்பேண்ட பின்பக்கத்தால் கொஞ்சம் கிண்டி குழைச்சிட்டு சூடு ஆறி வர கை வச்சு குழைக்கலாம். கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருக்கும், ஆனால் மெதுவாக குழைச்சி கொண்டு வர சரி வரும். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழைக்க வேணும். இந்த ஓட்ஸில் நிறைய விதமான ஓட்ஸ் இருக்குது. இது கொஞ்சம் சாஃப்டானது, புட்டா விற்கிறதுக்கு நல்லா இருக்கும். கஞ்சி எல்லாம் காய்ச்சலாம், ஓட்ஸில் ஃப்ரை செய்யலாம், நிறைய விதமான சாப்பாடுகள் செய்து சாப்பிடலாம். நல்ல மண்டு சொல்லுவினம் உடம்புக்கு ஓட்ஸ் வந்து மா சாப்பாடை விட இது கொஞ்சம் நல்ல மண்டு சொல்லுவினம். கூடுதலாக சுகர் வருத்தம் இருக்கிற ஆக்கள் எல்லாம் இதில் தான் புட்டை வச்சு சாப்பிடுவினம், கஞ்சி காய்ச்சி குடிப்பினம். இப்போ நான் கை வச்சு குழைக்கிறேன். இப்போ கை வச்சு குழைக்கிற அளவு சூட்டுக்கு வந்துட்டுது. இப்போ நான் கை வச்சு குழைக்கிறேன். குழப்பட வேணும் நல்லா, எல்லா ஓட்ஸிலும் தண்ணி பட வேணும். சுடு தண்ணி குழப்படாமல் இருந்தால் நல்லமில்லை, நல்லா குழப்பட வேணும். கை வச்சு நல்லா பிணைஞ்சு குழைச்சிட்டு பிறகு குத்தி சின்ன நாக்கலாம். புட்டு குத்துற பனியால் குத்தி சின்ன சின்ன குருணியாக்கி எடுக்கலாம். முதல்ல நல்லா குழப்பட வேணும்.
நல்லா இருக்கும் இந்த ஓட்ஸில் புட்டு அவிக்க, நல்லா அந்த சொப்டாக வரும். நான் தேங்காய் பூவும் கரட்டும் திருவி வச்சிருக்கிறேன். கரெக்டாக நல்ல அந்த உறைஞ்சிற தட்டில் நல்ல குருணியாக துருவி வச்சிருக்கிறேன் பாருங்கோ. குழல் புட்டு தான் அவிக்க போகிறேன். பானையை வச்சிருக்கிறேன் அடுப்பில், தண்ணி கொதிச்சு கொண்டு இருக்குது. கரெக்டாக நல்லா அந்த சின்ன தட்டில் திருவி வச்சிருக்கிறேன், நல்ல மெல்லிய இதாக. கரட் தேங்காய் பூ கரட் அப்படி மாறி போட்டுட்டு திரும்ப மாவை போட போகிறேன். மாவை கொஞ்சம் அமர்த்தி போட வேணும். நான் அப்படி அமர்த்தாமல் கொஞ்சம் லூஸாக போட்டுட்டேன். அதை எடுக்கல கொஞ்சம் கஷ்டமாக போச்சுது. எல்லாம் இந்த சில்லி புட்டா வராமல் கொஞ்சம் உளுந்துட்டுது. நீங்கள் கொஞ்சம் இறுக்கி போடுங்க. மாவை போடைக்குள்ள கொஞ்சம் ஒரு அமர்த்தி கொஞ்சம் போட்டால் அப்படியே சில்லியாயே வரும் புட்டு, கொட்டுண்டாமல் உளுந்து கொட்டுண்டாமல் இதாக வரும். கரெக்டும் நல்லந்தானே, உடம்புக்கு சத்து தானே. இப்படி சேர்த்து அவிக்கல கரெக்டும் சேர்த்து சாப்பிட்றதாவது. மூடி போட்டு அவிக்க போகிறேன். நான் இன்னும் ஒரு இது போட்டிருக்கல, நான் போடாம விட்டபடியாக தான் அது அந்த அவிச்ச அப்புறம் எடுக்கல இங்கே பாருங்க முன் புட்டு அந்த உளுந்தபடியே வந்துட்டுது. இறுக்கமும் காணாமல் போயிட்டுது போல் அவிஞ்சிட்டுது. புட்டு நல்லா அவிஞ்சு வந்திருக்குது. ஆனால் அந்த இறுக்கமாக போடாதபடியால் முன்னுக்கு வந்த புட்டு அந்த உளுந்து வந்திருக்குது. நல்ல வாசமாக இருக்குது. ஓட்ஸுன்ற வாசம் வருது. புட்டை வச்சுட்டு கத்தரிக்காய் உருளைக்கிழங்கு கறி சமைச்சு வச்சிருக்கிறேன். அதோட பருப்பு, மசூர் பருப்பும் துவரம் பருப்பும் சேர்த்து ஒரு சட்டியில் அவிய வச்சிருக்கிறேன். இப்போ இதில் பெருஞ்சீரகம், உள்ளி, வெங்காயம் போட்டு வதக்குறேன். மஞ்சள் தூள், நான் பருப்புக்கு ஒன்றும் போடையில்லை, மஞ்சள் தூள் ஒன்றும் போடையில, சும்மா அவிச்சு வச்சிருக்கிறேன். கொஞ்சம் வெங்காயத்தை மட்டும் போட்டுட்டு அப்படியே தண்ணி விட்டு அவிச்சு வச்சிருக்கிறேன். நல்லா அவிஞ்சிட்டுது, இறக்கி வச்சிருக்கிறேன். இப்போ இதை தாளித்து போட்டு இதுக்குள்ளே கொட்டி கிளற போகிறேன். இந்த கறி பவுடர் கொஞ்சம் போட போகிறேன். சீரக மிளகு இடித்து போடலாம், நான் அப்படி போட இல்லை. இந்த கறி பவுடரில் கொஞ்சம் போட்டு தாளித்து போட்டு பருப்பை இதுக்கு கொட்டி கிளறுவோம். தேவையான அளவு உப்பு போடுறேன். நல்லா வதங்கட்டும். செத்தல் மிளகாய் 2 விதியலை எடுத்து போட்டிருக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, நல்லா கலந்து விடணும். பருப்பு நல்லா அவிஞ்சிட்டுது. இதுக்கு சாண பால் விட போகிறேன். சாண கொஞ்சமாக சாணப்பால் விட்டுருக்கிறேன்.
மிளகுத்தூள் ஃப்ரெஷ்ஷாக போடுறேன். மல்லியில் கொஞ்சம் போடுறேன். இந்த பால் தான் விட்டு நான். இதுதான் ஸ்லாக்ஸானன்னு சொல்லுவினம். இது கொஞ்சம் திக்கான பாலாக இருக்கும், டேஸ்ட்டாக கொடுக்கும், நல்ல டேஸ்ட் இது. இப்போ ஒரு கொதி வந்தோடனே அப்படியே இறக்குவோம். பருப்பு கறி ரெடியாகிட்டுது. கொதிக்கட்டும். ஒரு கொதி வந்தோடனே அப்படியே இறக்குவோம். ஏற்கனவே நல்லா பருப்பு எல்லாம் அவிஞ்சிருக்குது. இப்போ எல்லாம் ஒன்றோடி ஒன்று சேர்றதுக்காண்டித்தான் அடுப்பில் வச்சேன். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு. உப்பு எல்லாம் காணும் உண்டு. யா, எல்லாம் காணும். நல்லா இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது. இறக்குவோம் அடுப்பில் இருந்து பருப்பு கறியை. புட்டும் ரெடியாக இருக்குது. பருப்பு கறி, கத்தரிக்காய் உருளைக்கிழங்கு போட்ட குழம்பு எல்லாத்தோடும் சேர்த்து நான் சாப்பிட போகிறேன். பாருங்க, புட்டு இப்படி பார்க்க இப்படி வடிவாக இருக்குன்னு சொல்லி நல்லா இருக்குது, பார்க்க நல்லா இருக்குது. கத்தரிக்காய் குழம்பு, கத்தரிப்பூ கலர் கோவாவும் வறுத்து வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்து சாப்பிட போகிறேன். பாருங்க எப்படி இருக்குண்டு. நல்ல ஒரு சுவையான மத்தியான சாப்பாடு ரெடி ஆகிட்டுது. நான் சாப்பிட போகிறேன். இவ்வளவு நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. இப்படி நீங்களும் செய்து சாப்பிடுங்கோ. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.